Aaha Kalyanam சீரியலில் இந்த வாரம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாமா? இப்போ ஐஸ்வர்யா வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பமாக இருக்கிறதா ஒரு ட்ராமா போட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இந்த நேரத்தில் ஐஸ்வர்யாவை அழைச்சிக்கிட்டு போய் வீட்லேயே வச்சு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கோடீஸ்வரி வந்து இங்கே கேட்குறாங்க. ஆனால் ஐஸ்வர்யா இந்த பணக்கார லைஃப்பை விட்டு வீட்டுக்கு போவாளா? அவங்க வீட்டுக்கு போக மாட்டாள. ஸோ என்னாலலாம் இங்கேருந்துலாம் வர முடியாது, அங்கெல்லாம் வந்து தங்க முடியாது, அங்கெல்லாம் எனக்கு வசதி இல்லை அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பாட்டி என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, சரி நீ போக வேண்டாம், உங்கள் அம்மா இங்கேயே இருந்து பார்த்துக்கிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரியை வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவோட தங்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்ராதேவி ரூம்லேயே படுத்துக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம கோடீஸ்வரியை. ஆக மொத்தத்தில் சித்ராதேவிக்கும் கோடீஸ்வரிக்கும் ஏழாம் பொருத்தமாக இருக்கும் இல்லையா? நைட்டு தூங்கும் பொழுது பயங்கரமான அட்ராசிட்டி, எப்படியாச்சும் சித்ராதேவி வந்து கோடீஸ்வரியை அவமானப்படுத்தணும், கீழே படுக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. வேணும்னே ஏசியெல்லாம் அதிகப்படுத்துகிறாங்க. நம்ம கோடீஸ்வரி டப்புன்னு ஓடி போயிட்டு கபோர்டில் இருந்து நம்ம சித்ராதேவியோட காஸ்ட்லியான புடவையெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து மேலே போத்திக்கிட்டு படுத்துருக்குறாங்க. இதை பார்க்குற சித்ராதேவிக்கு அச்சோச்சோ என் புடவை போச்சே அப்படின்னு கத்துறாங்க. ஸோ இந்த மாதிரி கலாட்டா இந்த வாரம் நடக்க போகுதுங்க. கூடிய சீக்கிரம் ஐஸ்வர்யாவோட புட்டு வெளியே வரப்போகுது, வெயிட் பண்ணி பாருங்க.